Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அர்பிஸ் இறை நம்பிக்கை கொண்டவன். நியூமராலஜி எண் ஒன்பது. கவிநாஸ் அறிவு கொண்டவன். நியூமராலஜி எண் ஆறு. சர்வகன் அனைத்தையும் கொண்டவன். நியூமராலஜி எண் நான்கு. சர்விஸ் தெய்வீகமானவன். நியூமராலஜி எண் மூன்று. சார்முகன் வலுவான முகம் உடையவன். நியூமராலஜி எண் எட்டு. தார்ப் வீரமும் அறிவும் கொண்டவன். நியூமராலஜி எண் ஒன்பது. சுசார்வேல் சக்திமிக்க ஆயுதம் கொண்டவன். நியூமராலஜி எண் நான்கு. மயிலன் முருகனின் தேவகர். நியூமராலஜி எண் ஏழு. மயூவன் அழகானவன். நியூமராலஜி எண் ஆறு. மயூர்வேல் வேல் ஆயுதத்தை உடையவன். நியூமராலஜி எண் எட்டு. முர்பியன் முருகனின் சக்தி கொண்டவன். நியூமராலஜி எண் ஏழு. முர்பிஸ் முருகனின் அருள் பெற்றவர். நியூமராலஜி எண் ஒன்பது. முர்பேஸ் தெய்வீகமானவன். நியூமராலஜி எண் நான்கு. வேயன் வேல் போல் சக்தி வாய்ந்தவன். நியூமராலஜி எண் ஒன்பது. வேலஸ் முருகப்பெருமானின் வேல் கொண்டவன். நியூமராலஜி எண் ஐந்து. வேல்சேஸ் சிறந்த வீரன் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. வேல்சன் வேல் ஆயுதம் உடையவன். நியூமராலஜி எண் ஒன்று. வேல்ஸ் முருகப்பெருமானின் வேல் கொண்டவன். நியூமராலஜி எண் இரண்டு. சாவ்யன் ஆழமான சக்தி உடையவன். நியூமராலஜி எண் ஆறு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.